வீடாக சென்றோம் உண்டியல் எடுத்துக்கொண்டு. அப்பொழுது ஒரு வீட்டில் சொன்னார்கள், ஒரு ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டோம், இப்பொழுதுதான் இரண்டு ரூபாய் இருந்தது, கீரை வாங்குவதற்கு என்னுடைய மகளை அனுப்பிவிட்டோம் என்றார். இன்னொரு வீட்டுக்கு சென்றோம், அதேபோல் ஒரு இரண்டு ரூபாய் கொடுங்கள் என்றார்கள். ஒரு பத்து ரூபாய் இருந்தது, அதை ஒரு டீ வாங்கி கொண்டு வந்து நானும் என் மகளும் தொட்டு தொட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் என்று அந்த விசைத்தறி தொழிலாளி சொன்னார். ஆக அந்த மக்களினுடைய வாழ்க்கை நிலையை மக்களிடம் சென்று பார்க்கிற போதுதான் நாம் கற்றுக்கொள்ள முடியும் என்பதற்குத்தான் நம்முடைய இயக்கம். கார்ல் மார்க்ஸ் சொல்கிறார், இயற்கையினுடைய குழந்தைகள் நீங்கள், இந்த இயற்கை தாய் ஓடு நீங்கள் தினந்தோறும் உரையாடல் செய்ய வேண்டும் என்கிறார். இயற்கை தாயை புரிந்து கொள்ளாவிட்டால் உங்களுடைய எதிர்காலம் பாதிப்புக்குள்ளாகும் என்ற எச்சரிக்கையை மார்க்சோடு ஏங்கல் சொல்கிறார். இயற்கையை வென்றுவிட்டோம் என்று தம்பட்டம் அடிக்காதே, அது உன்னை பழிவாங்கிவிடும் என்ற எச்சரிக்கையை சொல்கிறார். ஏதோ நடவடிக்கைகள் நமக்கு உணர்த்துகின்றன. இன்றைக்கு இந்த இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் என்பது கூட நட்புறவை நாம் எந்த நாடுகளோடு ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்ற ஒரு பெரிய கேள்வி நம்மிடம் இருக்கிறது. அமெரிக்காவோடு நாம் நட்புறவை கூட உருவாக்குவதற்கு இன்றைக்கு மம்தானி வந்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நாம் அனைத்து நாடுகளிலும் அதை உருவாக்குவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். இன்றைக்கு இந்த கலாச்சாரம் பண்பாடு என்பது இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொண்டுதான் மக்களினுடைய அறியாமையை அறுவடை செய்கின்ற பணிகளை இன்றைக்கு ஆளுகின்ற அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவை பண்பாட்டை, எந்த பண்பாட்டை எப்படி பாதுகாக்க வேண்டும்? நாம் அரசியல் நிறைய பேசுகின்றோம், ஆனால் பண்பாட்டு ரீதியில் நாம் மக்களை பண்படுத்துவதற்கு, பண்பாடு என்பது பண்படுத்துவது என்பார், கல்ச்சரைஸ் the people. ஆகவே மக்களை பண்படுத்துவதற்கு எந்த வகையான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும்? பிடல் காஸ்ட்ரோ சொல்வார், தொடர் போராட்டங்கள் இல்லாமல், புதிய புதிய பரிசோதனை முயற்சிகள் இல்லாமல், மக்களிடம் ஒற்றுமை உணர்வை வளர்க்காமல், மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தாமல், சர்வதேச சிந்தனைகளை உருவாக்காமல் நாங்கள் இதுநாள் வரையிலும் எங்களுக்கு அருகில் எங்களை மிரட்டி கொண்டிருந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்று எங்கள் மக்களை தயார் செய்திருக்க முடியாது என்பதை குறிப்பிடுவார். ஆகவே நாம் மக்களை பண்படுத்துவதும், ஃபிடல் காஸ்ட்ரோவிடம் ஒரு அமெரிக்க எழுத்தாளர், நிருபர். எப்படி நீங்கள் பேசுகின்ற போது மட்டும் பல மணி நேரம் பேசினால் கூட சாலைகளில் பயணித்துக் கொண்டிருக்கிறவர்கள் கூட வாகனங்களை நிறுத்திவிட்டு கேட்கின்றார்களே, என்ன அதில் மாய மந்திரம் இருக்கிறது என்று. அதை நீங்கள் மக்களிடம் சென்று கேட்க வேண்டும். என்னிடம் கேட்டால் எனக்கு என்ன தெரியும் என்றார் கேஸ்ட்ரோ. பிறகு மக்களிடம் சென்று எப்படி கேஸ்ட்ரோ பேசினால் மட்டும் நீங்கள் அப்படியே போகின்ற சாலைகளில் இந்த திருவிளையாடல் சொல்வதைப் போல நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம் என்பதைப் போல அப்படியே நின்று கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களே என்று கேட்டால் மக்கள் சொல்கிறார்கள், அவர் எங்களை பற்றி பேசுகிறார் என்று. ஆக நாம் யாரை பற்றி பேசுகிறோம் என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் கூட அதை குறிப்பிடுகிறார். உனக்கு எதிரே இருப்பவர்களை புரிய வைக்கவில்லை என்றால் உனக்கு பேச தெரியவில்லை என்று அர்த்தம். ஆசிரியர் ஒருவர் ஒரு மாணவரை புரிய வைக்கவில்லை என்றால் ஆசிரியருக்கு சொல்லித்தரவில்லை, சொல்லித்தர தெரியவில்லை என்று அர்த்தம். ஆக கேஸ்ட்ரோவிடமிருந்தும் கியூபாவிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அதற்கு நம்முடைய தோழர் அமரந்தா நடராஜன் அவர்கள் ஏராளமான முயற்சிகளை செய்திருக்கிறார். அவர் இந்த நேரத்தில் நாம் கட்டாயம் பாராட்ட வேண்டும். எப்படி பேரிடர் மேலாண்மை என்பதை அடிக்கடி அது ஒரு கியூபா என்பது ஒரு தீவு, தொடர்ந்து வருடத்திற்கு ஐந்து முறை, பத்து முறை, இருபது முறை கூட பேரிடர் புயல் தாக்கும். ஆனால் ஒவ்வொரு முறை புயல் தாக்குகின்ற போதும் மின்சாரம் துண்டித்துவிடும். ஆகவே எந்த வகையில் அந்த மக்களை தொடர்பு கொள்வதென்றால் வானொலி மூலமாக தொடர்பு கொள்வோம். ஒரு புயல் தாக்குகின்ற எச்சரிக்கை வந்தவுடனேயே முதியவர்களை, குழந்தைகளை, கர்ப்பிணி பெண்களை உடனடியாக பாதுகாப்பான இடத்திற்கு நாங்கள் அழைத்துச் செல்லுவோம். அவர்களுக்கு உரிய உணவை, பாதுகாப்பை, மருத்துவத்தை ஏற்பாடு செய்வோம். எத்தனை புயல் வந்தாலும் தவறிப்போய் ஒருவர் இருவர் இறப்பார்களே அன்றி பெரும்பான்மை மக்கள் இறப்பிற்கு வழிகோண மாட்டோம் என்ற பேரிடர் மேலாண்மை பற்றி ஒரு அருமையான புத்தகத்தை அமர்ந்த அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆனால் உலகத்தின் வல்லரசு என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நாட்டில் தொடர் புயல் தாக்குதலில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறப்பதும் வீடுகள் எல்லாம் சூறையாடப்படுவதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்படி கியூபாவில் அப்படி செய்தார்? மக்களை பண்படுத்தியதுதான் அதற்கு காரணம். கியூபா நாட்டினுடைய இயற்கை விவசாயம், ரஷ்யாவிலிருந்து சோவியத் யூனியன் அன்று இருந்தபோது கிடைத்துக் கொண்டிருந்த எல்லா ஆதரவுகளும் அவர்களுக்கு இல்லாத போது, சோவியத் யூனியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு அந்த உதவிகள் நிறுத்தப்பட்ட போது கியூபா இன்று இனிமேல் அழிந்துவிடும் என்ற ஒரு சூழலில் கியூபாவை தலைநிமிர வைத்ததற்கான காரணம் என்ன?
செயற்கை உரம் கிடைக்கவில்லை, இயற்கை உரங்களை பயன்படுத்தினால். டிராக்டர் கிடைக்கவில்லை, டிராக்டர் இருந்தாலும் அதற்கான எரிபொருள் கிடைக்கவில்லை. ஆகவே உழவு மாடுகளை வைத்து விவசாயத்தை ஈடுபடுத்து மேம்படுத்துவதென்றும், மாடி தோட்டங்களை என்றும், வீட்டு தோட்டங்களை என்றும் பல்வேறு கோணங்களில் முயற்சிகள் செய்து மக்களை அந்த துயரத்திலிருந்து காப்பாற்றிய பெரும் பணி இன்றைக்கு பிடல் காஸ்ட்ரோவினுடைய நூற்றாண்டை கொண்டாடுகின்ற போது நாம் நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாம் நீட் தேர்வுக்காக அலைமோதி கொண்டிருக்கிறோம். அதன் மூலமாகத்தான் நாம் மருத்துவர்களை தேர்வு செய்ய முடியும் என்கிறோம். ஆனால் நீட் தேர்வுக்கு முன்பாக படித்து பட்டம் பெற்றவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உலகத்தில் இருந்து பல்வேறு நாடுகளிலிருந்தெல்லாம் மருத்துவம் பார்ப்பதற்கு தமிழ்நாட்டை நோக்கி வருவதற்கான ஆற்றல் பெற்றவர்களாக இந்த நாட்டில் படித்தவர்கள் தான் பல்வேறு நாடுகளில் சிறந்த மருத்துவர்களாக இருக்கிறார்கள், நீட் தேர்வுக்கு முன்பாக படித்தவர்கள். ஆனால் கியூப மருத்துவர்கள் நீட் தேர்வின் மூலம் மருத்துவர்களை அவர்கள் தேர்வு செய்வதில்லை. மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்வது மக்கள் குழு என்கிறார். அவன் உண்மையாகவே மருத்துவம் பார்ப்பதற்கான ஆர்வம் உள்ளவனாக இருக்கிறானா, அல்லது பாக்கெட்டை நிரப்புகின்றவனாக ஸ்டெதஸ்கோப்பை வைத்து வைத்து பார்க்கின்ற போதெல்லாம் எனக்கு நெஞ்சு வலி என்று நாம் போனால் மருத்துவரிடம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஒன்றுமில்லையே. இல்லை டாக்டர், நெஞ்சு வலிக்கிறது. ஸ்டெதஸ்கோப்பை மீண்டும் வைத்து பார்க்கிறார், ஒன்றுமில்லையே என்கிறார். டாக்டர், நெஞ்சு வலிக்கிறது என்று சொல்கிறேன், நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒன்றுமில்லை என்று சொன்னால் பரதேசி பயிலே பாக்கெட்டில் ஒன்றுமில்லை, என்னுடைய ஸ்டெதஸ்கோப் சொல்லுகிறது. ஆக நம்முடைய மருத்துவர்கள் எப்படி நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்பது மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஆனால் கியூப மருத்துவர்கள் மக்கள் மருத்துவர்களாக தன் நாட்டின் மீது பொருளாதார பொருளாதார தடை விதித்திருக்கிற அமெரிக்க நாட்டினுடைய புயல் வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது நாங்கள் அங்கே வழியே சென்று உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அமெரிக்காவுக்கு அறைகோல் விடுக்கின்ற மருத்துவர்களை இத்தாலி நாடும் அமெரிக்காவோடு சேர்ந்து பொருளாதார தடையை கியூபா மீது விதித்தது. ஆனால் இத்தாலியில் கொரோனா காலத்தில் அனைத்து தனியார் மருத்துவமனை மனைகள் தான் அங்கு அதிகமாக இருக்கிறது. அந்த மருத்துவமனைகள் எல்லாம் இழுத்து பூட்டப்பட்டு விட்டது. நீ நோய் கொரோனா சிகிச்சைக்கு வந்தால் எனக்கு பாதிப்பு வந்துவிடும் என்று மருத்துவமனைகள் எல்லாம் தனியார் மருத்துவர்கள் மருத்துவமனை இழுத்து பூட்டி விட்டார். என்ன செய்வதென்று தெரியவில்லை. நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்திருக்கலாம், இத்தாலி நாட்டு நோட்டுகளை கரன்சிகளை வீதிகளில் வீசி எறிந்தார். இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று. அப்பொழுதுதான் கியூப நாடு சொன்னது, நாங்கள் எங்கள் மருத்துவர்களை அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம், நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக என்று.
இத்தாலி சொன்னது, நாடே கொந்தளித்து போய் நிற்கிறது, வாருங்கள், உங்களை வரவேற்காமல் யாரை வரவேற்போம் என்று. கியூபா நாட்டிலிருந்து மருத்துவர்கள் குழு இத்தாலிக்கு சென்றது. இத்தாலி நாடு தன்னுடைய நாட்டு கொடியை கீழே இறக்கிவிட்டு அந்த கொடிக்கம்பத்தில் கியூபா நாட்டு கொடியை ஏற்றி வைத்து மருத்துவர்களை வரவேற்றார். ஆகவே கியூபா நாடு என்பது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. சின்னஞ்சிறிய நாடு இருநூறுக்கும் மேற்பட்ட முறையில் பிடல் காஸ்ட்ரோவை கொல்லுவதற்காக முயற்சி செய்த காலத்தில் கூட அவர் உயிரை எப்படி காப்பாற்றினார்? யார் காப்பாற்றினார்கள்? மக்கள் காப்பாற்றினார். மக்களை அப்படி பண்பட்டவர்களாக மாற்றுகின்ற ஒரு ஆற்றல் உள்ள தலைவனுக்கு நூற்றாண்டு விழா. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்துக்கு நாம் உண்மையாகவே பாராட்டு தெரிவிக்க வேண்டும். அதோடு சேர்ந்து குருதி கொடையை கொடுத்த உயிர் காக்கின்ற ஒரு மிக முக்கியமான கொடை குருதி. ஆகவே குருதியை நாம் எத்தனை முறை நாம் தானம் செய்திருக்கிறோம் என்று நமக்கு நாமே கேட்டு பார்த்தால், எனக்கு வேண்டுமானால் பிறரிடமிருந்து குருதி வாங்கியிருக்கிறேன், நான் யாருக்குமே கொடுக்கவில்லை. அவ்வளவு சிறந்த பொதுநல தேசபக்தன் என்றுதான் நாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் பல நூறு முறை தங்களுடைய குருதியை பிறருடைய உயிரை காப்பதற்காக கொடுத்த அந்த ஒரு பெரும் கூட்டத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டு, அது தோழர் பாலதண்டாயுதம் அவர்களுடைய பெயரில் அதை தொடர்ந்து இடைவிடாமல் நடத்தி வருகின்ற தோழர் மௌனசாமி அவர்கள். அவர் எப்பொழுதுமே மௌனமாகத்தான் இருப்பார். அவருடைய செயல்பாடு தான் அங்கே நிற்கிறது. ஓங்கி உரத்த குரலில் நான் பேசுவேன், ஆனால் என்னுடைய செயல் என்ன என்று கேட்கிற போதுதான் தோழர் மௌனசாமியை நாம் திரும்பி பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக மட்டுமில்லை, ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அநேகமாக தமிழ்நாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வீடுகள் தோறும் நிதி திரட்டிய ஒரு பெரும் பிரம்மாண்டமான பணியை செய்தது தோழர் மௌனசாமியினுடைய குழுக்கள் தான். பல லட்சக்கணக்கான ரூபாயை ஒரே இடத்தில் வீடு வீடாக சென்று நிதியை திரட்டுகிறார். மக்கள் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். நாம் நிறுவனங்களை நாடித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்ப மக்களுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, எப்படி தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நம்முடைய இயக்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வருடத்திற்கு இரண்டு முறை நீங்கள் மக்களை சென்று சந்திக்க வேண்டும். சந்திக்கின்ற போதுதான் மக்களுடைய துயரம், அவருடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் என்பது தெரியும். ஒரு முறை நாங்கள் ஈரோட்டில் veerappan சத்திரத்தில் விசைத்தறி தொழிலாளர்களுடைய போராட்டம் நடந்து விசைத்தறிகள் எல்லாம் நின்று போன சமயத்தில் நாங்கள் இளைஞர் மன்றத்தினுடைய மாநாட்டுக்காக நிதி வசூலுக்கு சென்றோம். வீடு வீடாக சென்றோம், உண்டியல் எடுத்துக்கொண்டு.
அப்பொழுது ஒரு வீட்டில் சொன்னார்கள், ஒரு ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டோம், இப்பொழுதுதான் இரண்டு ரூபாய் இருந்தது, கீரை வாங்குவதற்கு என்னுடைய மகளை அனுப்பிவிட்டோம் என்றார். இன்னொரு வீட்டுக்கு சென்றோம், அதேபோல் ஒரு இரண்டு ரூபாய் கொடுங்கள் என்றார்கள். ஒரு பத்து ரூபாய் இருந்தது, அதை ஒரு டீ வாங்கி கொண்டு வந்து நானும் என் மகளும் தொட்டு தொட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் என்று அந்த விசைத்தறி தொழிலாளி சொன்னார். ஆக அந்த மக்களினுடைய வாழ்க்கை நிலையை மக்களிடம் சென்று பார்க்கிற போதுதான் நாம் கற்றுக்கொள்ள முடியும் என்பதற்குத்தான் நம்முடைய இயக்கம் மக்களோடு சென்று பாருங்கள், மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், பிறகு கற்றுக் கொடுக்கலாம் என்றார். அந்த பணியில் தோழர் மௌனசாமியினுடைய பணி சிறப்பு. அது மட்டுமல்ல, அவருடைய வாரிசுகளையும் நம்முடைய இயக்கத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். அது அதை விட சிறப்பு. வாரிசையும் முழுநேர ஊழியராக வைத்திருக்கிறார். தோழர் ஜோதிபாசு சொல்லுவார், we are good communist outside the home. நாம் வீட்டுக்கு வெளியே மிகச்சிறந்த கம்யூனிஸ்ட், ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் சாதி இருக்கும், மதம் இருக்கும், ஆணவம் இருக்கும், திமிர் இருக்கும், ஈகோ இருக்கும், எல்லாம் இருக்கும். வீட்டுக்கு வெளியே நான் மிகச்சிறந்த கம்யூனிஸ்ட். அப்படி இல்லாமல் தோழர் மௌனசாமியினுடைய பணி மீண்டும் ஒரு முறை நீங்கள்லாம் ஒரு முறை கைதட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட மனிதர்களோடு தான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். தோழர் நான்சி கோமகன் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர். கோமகன் அவர் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி, எப்பொழுதுமே உற்சாகத்தை ஊட்டக்கூடிய அற்புதமான ஒரு கலைஞன், ஒரு பிறவி கலைஞன் கோமகன் அவர்கள். பாடு என்றால் அப்படியே பிரளயமாக பிரசவிக்கின்ற வகையில் ஒரு மாபெரும் கலைஞன் நடிப்பான், எந்த கூச்சமும் கிடையாது. மக்களை ஈர்த்து அமர வைக்கின்ற ஒரு மாபெரும் கலைஞன் கோமகன். அந்த கோமகனுடைய புதல்வி நான்சி அவர்கள் எங்கள் ஊரில் கொஞ்ச காலம் இருந்தார் கோமகன். அப்பொழுது சின்ன குழந்தைகளா குழந்தையாக நான்சி அவருடைய தாய் தந்தையரோடு எங்களுடைய வீடுகளில் நடமாடிக்கொண்டிருந்ததை இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்ந்தேன். அந்த நான்சி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கலைஞராக, எழுத்தாளராக, கதை சொல்லியாக, சிறந்த நாடகத்தில் பெத்தவன் நாடகத்தை மிகச்சிறப்பாக நடித்தார் என்று தோழர் பாப்பா மோகன் அவர்கள் என்று வந்து சொன்னார் என்னிடம். எனக்கே அழுகை வந்து விட்டது. அழுகையை நிறுத்த முடியாத அளவிற்கு அவர்களோடு சேர்ந்து அவருடைய கணவரும் தோழர் ஜான் போன்றவர்கள், இன்னும் ஒரு நாலைந்து பேரை சொன்னார், தோழர் ரமணி அவர்களுடைய துணைவியார், இப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு அற்புதமான நாடகத்தை நடித்தார்கள். ஒரு பிறவி கலைஞருடைய மகள் ஒரு பிறவி கலைஞராக வந்திருப்பது ஒரு பாராட்டுக்குரியது. அதுபோல் நம்முடைய நந்தகுமார் அவர்கள், இன்றைக்குத்தான் நான் அவருடைய குறிப்பை பார்த்தேன்.
இன்றைக்கு பிரேசில் நாட்டில் காலநிலை மாற்றத்திற்கான ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. காலநிலை மாற்றத்திற்கான காரணம் என்ன என்பதை இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட மாநாடுகள் நடந்துவிட்டது. ஆனால் இந்த மாநாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தாலும் காலநிலை மாற்றத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. பூமி பந்துக்கு காய்ச்சல் வந்துவிட்டது என்கிறார் மாமேதை காரல் மார்க்ஸ் சொல்கிறார். இயற்கையினுடைய குழந்தைகள் நீங்கள். இந்த இயற்கை தாய் ஓடு நீங்கள் தினந்தோறும் உரையாடல் செய்ய வேண்டும் என்கிறார். இயற்கை தாயை புரிந்து கொள்ளாவிட்டால் உங்களுடைய எதிர்காலம் பாதிப்புக்குள்ளாகும் என்ற எச்சரிக்கையை மார்க்சோடு ஏங்கல் சொல்கிறார். இயற்கை வென்றுவிட்டோம் என்று தம்பட்டம் அடிக்காதே, அது உன்னை பழிவாங்கிவிடும் என்ற எச்சரிக்கை சொல்கிறார். ஏதோ மார்க்சியம் கம்யூனிசம் எல்லாம் இயற்கைக்கு எதிரானதாக தொழிற்புரட்சியை பற்றி, இயந்திரங்களை பற்றி, வளர்ச்சியை பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறது என்ற கூற்றுக்கு மாறாக இயற்கையும் இயற்கையியல் என்பதை பற்றியான அற்புதமான புத்தகத்தை தோழர் ஏங்கல்ஸ் அவர்கள் எழுதியிருக்கிறார். ஆகவே இயற்கை நம்முடைய தாய். அந்த இயற்கையோடு நாம் அன்றாடம் உரையாடுகின்றோமா, அதற்கு என்ன பாதிப்பு வந்திருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற எச்சரிக்கைத்தான் அவர்கள் சொன்னார். அதைத்தான் நம்முடைய அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார். என்ன பயிர் வாடினால் என்ன? என் வீட்டுக்கு ஒரு நண்பர் வந்திருந்தார், அரச்சலூர் செல்வம் என்று சொல்லுவார்கள். வீட்டுக்கு முன்பாக செம்பருத்தி செடி இருந்தது. பக்கத்திலேயே ஆடு தின்காத பாலை ஒன்று இருந்தது. வீட்டுக்கு சென்று ஒரு கிளையை ஒடித்து தருகிறேன், கொண்டு நட்டு விடுங்கள் என்றேன். சரி என்றார். நான் வேகமாக சென்று கிளைகளை ஒடித்தேன். அவர் சொன்னார், கொஞ்சம் மெல்ல ஒடிக்கக்கூடாதா? அந்த மரத்திற்கு ஒரு வருத்தம் ஏற்படாதா? என்னடா மனிதன் நீங்கள், என்னமோ இயற்கையை பற்றி பெருசாக புலம்புகிறாய், பேசுகிறாய், வேக வேகமாக சென்று ஒடிக்கின்றாயே, அதற்கு வலிக்கும் அல்லவா? ஏன் கொஞ்சம் மெதுவாக ஒடித்தால் என்ன என்று செவிப்பறையில் அடைந்த மாதிரி இருந்தது அந்த செய்தி. ஆகவே வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என் வாடினேன் என்ற வள்ளலாரின் கூற்று, பயிர் வாடினால் தாவரங்கள் தான் ஒரே அறிவுள்ள உயிரினம். ஆனால் அந்த தாவரங்கள் தான் உலகில் உள்ள சகலவிதமான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கிற ஒரே அறிவுள்ள உயிரினம், ஒரே உயிரினம் தாவரங்கள் தான். ஆகவே தாவரங்கள் வாடினால் சகல உயிர்களும் உணவு இல்லாமல் வாடுமே என்ற வாட்டத்தை உணர்ந்து கொண்ட மாபெரும் ஞான தந்தை வள்ளலார் அவர்கள். ஆகவே தாவரங்களை எப்படி காப்பாற்ற வேண்டும்?
என்பதை நம்முடைய நந்தகுமார் அவர்கள் மரங்களை வேரோடு பிடுங்கி இந்த நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய புதிய இடங்களில் நட்டு மரக்கன்றுகளை நாம் நடலாம். ஆனால் காடுகளில் பல்லாண்டு காலமாக ஓங்கி வளர்ந்திருக்கிற மரங்கள் இருக்கிறது. காடுகளை நீங்கள் உருவாக்க முடியாது, காடுகளை பாதுகாக்க வேண்டும். ஆகவே ஓங்கி வளர்ந்திருக்கின்ற மரங்களை ஒரே நிமிடத்தில் இன்றைக்கு வந்திருக்கிற புதிதான அறுவை இயந்திரத்தின் மூலமாக வெட்டி சாய்த்து விடலாம். ஆனால் மீண்டும் அது உருவாவதற்கு ஒரு மரம் வளர்ந்து நிற்கின்ற போது மழை நீரை சேமிக்கிறது, மழை பெய்வதற்கான ஏற்பாட்டை செய்கிறது, நமக்கான உயிர்வழி காற்றை கொடுக்கிறது, பறவைகள் கூடு கட்டுவதற்கான ஏற்பாட்டை செய்கிறது, மரத்திலிருந்து விழுகின்ற இலை சருகுகள் கீழே விழுந்து மண்ணுக்கு உரமாகிறது. பிறகு நாங்கள் விறகாகவும் ஆகின்றோம் உங்களுக்கு என்கிறார்கள், வீடுகளுக்கு கதவாகவும் என்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த தாவரங்களை நாம் எப்படி போற்ற வேண்டும், மதிக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான உணர்வோடு நம்முடைய நந்தகுமார் அவர்கள் செய்திருப்பது ஒரு இளைஞர், ஒரு இளம் பெண்ணுக்கு நீங்கள் ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்கிறீர்கள், பாராட்டுக்குரியது ஒன்று. இங்கே வந்திருந்த பார்வையாளர்களில் பலர் என்னை போன்ற வெள்ளை முடியோடும் இருக்கிறார்கள். பலர் வெள்ளை முடியை கொஞ்சம் கருப்பு சாயம் பூசியும் வைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் இளம் பெண்களை நாம் பார்க்கின்றோம். இந்த இளைஞர்களை நாம் ஈர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், இன்றைக்கு இருக்கிற சூழலில் நாம் அதை எப்படி கையாள்வது என்பதெல்லாம் பிடல் காஸ்ட்ரோவினுடைய கூற்றிலிருந்து தொடர் முயற்சிகள் இல்லாமல், தொடர் போராட்டங்கள் இல்லாமல், மக்களோடு கலந்து பேசாமல் அவர்களை எப்படி ஈர்ப்பது? திசை மாறி இந்த வெற்றிமாறன் படத்தில் சொன்னானே, தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களைத்தான் உருவாக்குவார்கள் என்று. ஆகவே நம்மிடம் தத்துவம் இருக்கிறது, ஆனால் ஏன் அவர்களை நம்பால் ஈர்க்க முடியவில்லை என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இந்த கேள்விக்கெல்லாம் நாம் விடை காணக்கூடிய வகையிலும் இந்த காலநிலை மாற்றம் இன்றைக்கு நமக்கு ஏற்படுத்தியிருக்கின்ற பாதிப்புகள், வெப்பம், கடும் வெப்பம், பெரும் வறட்சி, பெருமழை, பெரும் புயல், இதுவரையில் காணாத அளவிற்கான மிகப்பெரிய மாற்றத்தை காலநிலை மாற்றம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பூமி பந்து சூடாகிறது என்கிறார், பூமிக்கு காய்ச்சல் வந்துவிட்டது என்கிறார், பூமி தாய்க்கு காய்ச்சல். நமக்கு காய்ச்சல் வந்தால் கொஞ்சம் பண வசதி இருந்தால் ராயல் கேருக்கு போகலாம், இல்லாவிட்டால் கோவை மருத்துவமனைக்கு போகலாம், இல்லாவிட்டால் அரசு மருத்துவமனைக்கு செல்லலாம். ஆனால் நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், ஆட்சியாளர்கள் எல்லாம் அப்போலோ மருத்துவமனைக்கு செல்வார்கள், இல்லாவிட்டால் நியூயார்க் போய்விடுவார்கள். ஆனால் பூமி பந்துக்கு காய்ச்சல் வந்திருக்கிறது, எந்த மருத்துவரிடம் அழைத்துச் செல்வது என்ற ஒரு பெரிய கேள்வி. நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், பூமி தாய்க்கு வந்திருக்கிற காய்ச்சலை குணப்படுத்தக்கூடிய மருத்துவர் யார்? யார் அந்த மருத்துவர்? வாடிய வயிறை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றாரே, தாவரங்கள் தான் அந்த மருத்துவர். ஆகவே இன்றைக்கு காடுகள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவுதான் கொரோனா போன்றதெல்லாம். கொரோனாவை நாம் யாராவது பார்த்திருக்கிறோமா? கொரோனாவும் முதலாளித்துவம் என்ற அற்புதமான புத்தகத்தை தோழர் தாப்பாண்டியன் எழுதினார். தோழர் ராதாகிருஷ்ணன் எனக்கு ஒன்று புத்தகத்தை வாங்கி கொடுத்தார்.
அதுதான் அவர் குறிப்பிடுகின்றார். மிகப்பெரிய வல்லரசு அமெரிக்கா அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. ஏன் அணு ஆயுதங்களை வைத்து இந்த கொரோனா கிருமிகளை கொன்றொழிக்க வேண்டியதுதானே? ஏன் வாயில் கோமணத்தை கட்டிக்கொண்டு அன்றைய ட்ரம்பும் இன்னொரு பல தலைவர்களும் அலைந்து கொண்டிருந்தீர்கள் என்ற ஒரு பெரிய கேள்வியை சூழலாளர்கள் கேட்கின்றார். ஆகவே கண்ணுக்கு தெரியாத கொரோனாவை உங்களுடைய குண்டுகளால், அணுகுண்டுகளால், கிளஸ்டர் பாம்புகளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. கொரோனா நமக்கு கொடுத்திருக்கிற எச்சரிக்கை, இயற்கையை பாதுகாக்க தவறினால் எதிர்காலத்தினுடைய நாம் பெற்றெடுத்திருக்கிற குழந்தைகள் மட்டுமல்ல, சகலவிதமான உயிர்களுக்கும் மிகப்பெரிய கேட்டை நாம் உருவாக்குறோம் என்ற எச்சரிக்கையை தான் கொரோனா கொடுத்திருக்கிறது. ஓர் அறிவிலிருந்து ஐந்தறிவு வரை உள்ள எந்த உயிரினமும் இயற்கைக்கு கேடு விளைவிக்காத ஒரு பெரும் கேட்டை இந்த ஆறறிவு படைத்த அட்டகாசம் செய்கின்ற இயற்கையினுடைய காலலில் காலடியில் இருக்கிறது என்ற திமிரோடு பயணிக்கின்ற மனிதர்கள் செய்த விளைவுதான் காலநிலை மாற்றம் என்பதை உலகத்தினுடைய பேர ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே காலநிலை மாற்றம் நமக்கு கொடுத்திருக்கிற எச்சரிக்கை, அதைத்தான் நாங்கள் பழங்குடிகளோடு நாங்கள் பயணிக்கின்ற போது எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பயணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிற பொது உடைமை இயக்கத்திற்கும் அந்த அமைப்பை உருவாக்கிய தோழர் நஞ்சப்பன் அவர்களுக்கும் தோழர் மோகன் அவர்களுக்கும் நாம் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களோடு பயணிக்கின்ற போதுதான் அவருடைய பண்பாட்டை தெரிந்து கொண்டோம். இந்த கலாச்சாரத்தை போல பழங்குடிகளுடைய கலாச்சாரம். நாம் தோழர் சிற்பி அவர்களுக்கு பிறந்த நாள், தொண்ணூறாவது பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறோம். சிற்பி உண்மையாலுமே பாராட்டுக்குரியவர். அவருடைய கவிதைகள் போற்றுதலுக்குரியது. ஒரு கவிஞன் சொன்னான், மனிதனை பேசாத தத்துவம் மண்ணோடு மண்ணில் புதையட்டும், அவன் கண்ணீரை துடைக்காத கைகள் கனலில் வேகட்டும் என்றான். அப்படி அந்த மனிதர்களை பற்றியும் இயற்கையை பற்றியும் அற்புதமான கவிதைகளை வடித்த சிற்பி அவர்களுக்கு நாம் பாராட்டு தெரிவிக்கின்றோம், பாராட்டு விழா நடத்துகிறோம். ஆனால் பழங்குடிகள் மாட்டுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறான். தனக்கு பிறந்த நாள் கொண்டாடவில்லை, மாட்டுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறான். வாரந்தோறும் திங்கட்கிழமை மாட்டிற்கு எந்த வேலையும் கொடுப்பதில்லை, மாட்டிலிருந்து பால் கூட கறப்பதில்லை. மாட்டுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகின்றான், நாம் நமக்கு பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்ப யாருக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்பதை உலக வனநாள் மார்ச் இருபத்தி ஒன்று. உலகத்தில் எத்தனையோ வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பழங்குடிகளுக்குத்தான் சர்வதேச பழங்குடி தினம் என்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதியை கொண்டாடுகின்றார். சுற்றுச்சூழல் தினம் என்று ஜூலை மாதம் ஐந்தாம் தேதியை ஜூலை ஐந்தாம் தேதியை கொண்டாடுகின்றார். ஆகவே நாம் யாரை கொண்டாட வேண்டும்? யானைகள் அட்டகாசம் வெளியே வந்து என்றெல்லாம் தொலைக்காட்சியில் போடுகிறார்கள். நகரத்து மக்கள் அலைந்து அலைவாய்கின்றார்கள். ஆனால் பழங்குடிகள் சொல்லுகிறார்கள், யானை எங்களுடைய விவசாய நிலத்தில் வந்து பயிர்களை சாப்பிட்டால் பசிக்காகத்தான் சாப்பிடுகிறது, சிறிது நேரம் அமைதியாக இருந்து விரட்டினால் சென்றுவிடும். அப்படி இருந்தால் உங்களுக்கு விவசாய பயிர்கள் பாதிப்பில்லையா என்று கேட்டால், பெரியசாமி வந்து விவசாய பயிர்களை சாப்பிட்டு சென்றால் அந்த வருடம் நன்றாக விளையும் என்கிறார். என்ன பண்பாடு இது!
சோழகர் தொட்டியில் நம்முடைய பாலமுருகன் எழுதியிருப்பாரே, ராகி விதைக்கின்ற போது காத்தவர் தின்னது போக, கண்டவர் தின்னது போக, கல்வர் தின்னது போக விளைய வேண்டும் சாமி என்று சொல்லுகிற பண்பாட்டை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் சேர்ந்து நாம் பயணிக்கிற இந்த சூழலில் ஒடியன் லட்சுமணன் வந்திருக்கிறார். இருளர் மக்கள் மத்தியில் ஒரு வீட்டுக்கு சென்றேன். கட்டை காப்பி கொடுத்தார். வீட்டிலே சுற்றி திரும்பி பார்த்தால் மாடு கன்று போட்டு இருக்கிறது. ஏன் மாட்டிலிருந்து பாலை கறந்து எனக்கு பசும்பால் காப்பி கொடுத்திருக்க கூடாது என்று கேட்டபோதுதான் அந்த இருளர் பழங்குடி சொன்னான், அத்தை பால் அத்தை குட்டிக்கு என்றான். அதனுடைய பால் அந்த குட்டிக்குத்தான் அது மடியில் பாலை சுரந்திருக்கிறது அன்றி பரதேசி பயலே உனக்கில்லை என்ற செருப்பால் அடித்த செய்தியை இருளர் பழங்குடி சொன்னார். ஆகவே பழங்குடிகள் காடுகளை தெய்வமாக வணங்குகிறார்கள், காடுகளை காப்பாற்றுகின்றார்கள். ஆனால் இன்றைக்கு காடுகளிலிருந்து அவர்களெல்லாம் விரட்டி கனிம சுரங்கங்களுக்கு அந்த காடுகளை அள்ளி கொடுக்கின்ற ஒரு அட்டகாசமான பணியை மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. மணல் கடைகள் இருக்கிறது, காற்று கடைகள் வந்து விட்டது, மரக்கடைகள் வந்து விட்டது. டாஸ்மாக் கடைகளை பற்றி பேசுகிறோம், மரக்கடைகளை பற்றி பேசுகிறோமா? மணல் கடைகளை பற்றி பேசுகிறோமா? தண்ணீர் கடைகளை பற்றி பேசுகிறோமா? காற்று கடைகளை பற்றி பேசுகிறோமா? காற்று கடைக்கு விற்பனைக்கு வந்து விட்டதே, தண்ணீர் கடைக்கு விற்பனைக்கு வந்து விட்டதே, மணல் கடைக்கு விற்பனைக்கு வந்து விட்டதே. ஆறுகளிலிருந்து மணல் எடுத்து விட்டால் நாம் அனுப்புகின்ற சாய கழிவுகள் ஆறுகளில் கலந்து, மணல் இருந்தால் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்குள்ளாக அந்த மணலை ஆற்று நீர் சுத்தப்படுத்தி சுத்தமான நீராக அதை மாற்றிவிடும். ஆனால் ஆறுகளிலிருந்து மணலை எடுத்து விட்டால் மோசமான தண்ணீரை குடித்து வருடந்தோறும் நோய்வாய்ப்பட்டு இறக்கின்ற சூழல். பணத்தை நாம் நிறைய சம்பாதித்து வைத்திருக்கலாம், ஆனால் மருத்துவமனைக்கு சென்றால் கூட மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், நான் என்னால் முடிந்த எல்லா வேலையும் செய்துவிட்டேன், பிறகு இறைவனை கேட்டுக்கொள்ளுங்கள் என்கிறார். ஆக இப்படிப்பட்ட சூழலில் நாம் நீரை காக்கின்ற, நீரை கொடுக்கின்ற ஒரு ஆக்சிஜன் ப்ரொடியூசன் இண்டஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய உயிர்வழி காற்றை உற்பத்தி செய்கிற மலையை, மலை மேகங்களை குளிர்வித்து மழை பெய்வதற்கான ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் முடிக்கிறேன். ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் செய்கிற அற்புதமான இண்டஸ்ட்ரியாக இருக்கிற காடுகளை, பெய்த மழைநீரை பிடித்து வைத்து நாம் வாயிலே தண்ணீரை ஒரு லிட்டர் குடித்தால் கண்கள் வழியாக எப்படி அந்த நீர் வெளியே வருகிறதோ, அழுகின்ற போது எங்கிருந்து வந்தது கண்களிலிருந்து தாரை தாரையாக என்று கேட்கிறோம். அப்படி மழைநீரை தன்னுடைய இலைகள் மூலமாக, தண்டுகள் மூலமாக, வேர்கள் மூலமாக சேமித்து வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக கசிய விட்டு வருடம் முழுவதும் நமக்கு நீரோடைகளின் மூலம் தண்ணீரை கொடுக்கிற காடுகள் அழிவதை பற்றி நாம் கவலைப்படுகிறோமா? யானைகள் வெளியே வருவதை பற்றி பேசுகிறோம். ஆனால் அயல் தாவரங்கள், இயல் தாவரங்கள் போய் அயல் தாவரங்கள் புறம் காடுகளை ஆக்கிரமித்து காடுகள் அழிந்து கொண்டிருப்பதை பற்றி நாம் கவலைப்படுகிறோமா? கனிம கொள்ளைகள் நடப்பதை பற்றி நாம் கவலைப்படுகிறோமா? கோயம்புத்தூரிலிருந்து எந்த நதியும் புறப்பட்டு செல்லாது. மலைகளிலிருந்து தான், மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் நமக்கான ஜீவ நதிகள் புறப்பட்டு வருகிறது. கிழக்கு தொடர்ச்சி மலையிலும் ஒரு சில இடங்களில் ஆறுகள் புறப்பட்டு வருகிறது. ஆகவே காடுகளை காப்பாற்றுவது என்பது பழங்குடிகளை காப்பாற்றினால் தான் காடுகளை காப்பாற்ற முடியும் என்ற உணர்வோடு காலநிலை மாற்றத்தின் மூலம் நாம் சில செய்திகளை பகிர்ந்து கொள்வோம். வாய்ப்புக்கு நன்றி.